டாக்டர் ராஜேந்திர பிரசாத் இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவரும் இந்திய விடுதலைப் போராட்ட வீரரும் ஆவார். காங்கிரஸ் கட்சி தலைவர்களுள் ஒருவரான இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு வரை இந்திய குடியரசுத் தலைவராக பனிரெண்டு ஆண்டுகள் பதவி வகித்தார். இருமுறை குடியரசுத் தலைவர் பதவிக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரே குடியரசுத் தலைவர் இவர். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்காம் ஆண்டு டிசம்பர் மூன்றாம் தேதி பீகாரின் சிவான் எனுமிடத்தில் பிறந்தார். இவருடைய தந்தை மகாவீரசாகி பெர்சிய மொழியிலும் சமஸ்கிருத மொழியிலும் நன்கு தேர்ச்சி பெற்றிருந்தார். இவரது தாயார் கமலேஸ்வரி தேவி சமயப்பற்றுள்ள ஒரு மங்கையாவார். சிறுவயதில் தன் குடும்பத்தாராலும் நண்பராலும் ராஜன் என அழைக்கப்பட்டார். தனது பனிரெண்டாம் வயதில் ராஜவன்சி தேவி என்ற பெண்ணை மணந்தார். திருமணத்திற்கு பின்பு பிரசாத் தனது தமையனார் மகேந்திர பிரசாத்துடன் வசித்து வந்தார். ராஜேந்திர பிரசாத்துக்கு ஐந்து வயதான போது ஒரு இஸ்லாமிய மௌல்வியிடம் பெர்சியம், இந்தி மற்றும் கணிதம் கற்க இவருடைய பெற்றோர் ஏற்பாடு செய்திருந்தனர். சாப்ரா மாவட்டத்தில் உள்ள பள்ளியில் பிரசாத் தனது தொடக்க கல்வியை முடித்தார். பின்னர் டி கே கோஷ் அகாடமியில் இரண்டாம் ஆண்டு கல்வி பயின்றார். கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் நுழைவுத் தேர்வு எழுதி மாதம் ரூபாய் முப்பது உதவித்தொகையை அந்த காலத்தில் பெற்று தனது இடைநிலை கல்வியை தொடர்ந்தார். கல்கத்தா பல்கலைக்கழகத்தில் பயின்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு பொருளியல் முதுகலை பட்டம் பெற்றார். படிக்கும் காலத்தில் பீகார் மாணவர் அணியை உருவாக்கினார். ராஜேந்திர பிரசாத் பல்வேறு கல்லூரிகள் பேராசிரியராகவும் பிறகு கல்லூரி முதல்வராகவும் செயலாற்றியுள்ளார். பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருந்த காலகட்டத்தில் சட்டத்தின் மேற்படிப்பு படித்து தேர்வில் முதல் மாணவனாக தங்கப் பதக்கத்தை வென்றவர். பின்னர் சட்டத்துறையில் முனைவர் பட்டமும் பெற்றார். மிக புகழ்பெற்ற வழக்குரைஞராக பணியாற்றி வந்த இவர் மகாத்மா காந்தியின் ஒத்துழையாமை இயக்கத்தால் கவரப்பட்டு தன் வேலையை துறந்து அவ்வியக்கத்தில் முழுமனதுடன் இணைந்தார். தரையை துடைப்பது, கழிவறையை கழுவுவது, பாத்திரம் துலக்குவது போன்ற பணிகளை ஆசிரமத்தில் மிக அன்போடும் பணிவோடும் செய்து வந்தார். பீகார் வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிதி திரட்ட கிளம்பினார். ஆங்கிலேய கவர்னர் திரட்டியது மாதிரி மூன்று மடங்கு அதிகமாக முப்பத்தி எட்டு லட்சம் அக்காலத்தில் திரட்டினார் என்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளையனே வெளியேறு என்ற போராட்டத்தில் கலந்து கொண்டதால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு கைது செய்யப்பட்டு மூன்றாண்டு கால சிறைவாசத்திற்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி விடுதலை பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு இந்திய அரசியலமைப்பு அவையின் தலைவராக நியமிக்கப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் தலைவராக மூன்றாம் முறையாக பதவியேற்றார். இந்தியா சுதந்திரமடைந்த இரண்டரை ஆண்டுகளுக்கு பின் புதிய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்டதை தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவராக பதவியேற்றார் திரு ராஜேந்திர பிரசாத் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு ஆகிய ஆண்டுகள் இரண்டு முறை குடியரசுத் தலைவராக பதவியேற்ற ஒரே குடியரசுத் தலைவரான ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வரை பதவியிலிருந்து பிறகு ஓய்வு பெற்றார். அரசாங்கத்திற்கு எதிரான போராட்டங்களில் கலந்து கொண்டார் என எந்த பணியிலும் ஈடுபடக்கூடாது என அரசு விதித்த தடையை மீறி சிந்து மற்றும் பஞ்சாப் மாகாணங்களில் நிலநடுக்கம் ஏற்பட்ட பொழுது நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டார். காந்தியின் அழைப்புக்கு இணங்கி ஆங்கிலேய கல்விக்கூடத்தை விட்டு மகனை வெளியேற்றினார். காங்கிரசின் தலைவராக போஸுக்கு பிறகு கிருபாலனிக்கு பிறகு பதவியேற்றார். இவருக்கு இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத் ரத்னா விருது வழங்கப்பட்டது. இந்திய முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி காலம்.